கல்லாய் கிடந்த என்னை செதுக்கி எனக்கு வடிவம் கொடுத்து இன்று பலர் பயன்படுத்தும் பாத்திரமாய் நான் விளங்க காரணமாக அமைந்த என் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தின விழா நல்வாழ்த்துக்கள். என் தலைப்பு ஆசிரியர் தின விழா. ஆசிரியர் தின விழா என்பது செப்டம்பர் ஐந்தாம் நாள் அனைத்து பள்ளிகளிலும் ஆசிரியர்களை சிறப்பிக்க மாணவர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு விழாவே ஆசிரியர் தின விழா. ஏன் இது செப்டம்பர் ஐந்தாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது? பணம் வேண்டாம், பதவி வேண்டாம், பணிவுடன் கற்றுத்தருகிறேன் என்று பாமர குடும்பத்திலிருந்து வந்து மேல் நாட்டினருக்கும் அன்புடனும் ஆர்வத்துடனும் கற்றுக் கொடுத்து மாணவர்களின் இதயத்தை கொள்ளை கொண்ட டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை நினைவு கூறும் வகையில் ஆசிரியர் தின விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் அவர் பிறந்த செப்டம்பர் ஐந்தாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. யார் இந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன்? ஏன் இவரின் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகின்றோம்? எத்தனை கேள்விகள், அத்தனைக்கும் பதில்கள் இதோ. திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்னும் ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள் வீராசாமி சீத்தம்மாள் தம்பதியருக்கு நல் மகனாக பிறந்தார் இவர். தத்துவத்தையே கற்று தத்துவ மேதையாக விளங்கினார். பிறருக்கு ஒளி கொடுக்கும் உயரிய பணியான ஆசிரியர் பணியால் கவரப்பட்டு நானும் ஆசிரியராக வேண்டும் என்ற உயரிய கொள்கையை கொண்டு இவர் தான் வேலூரில் லுத்தர் மிஷன் கல்லூரியிலும் சென்னை தாம்பரம் கிறிஸ்தவ கல்லூரியிலும் கற்றுத்தேறி தனது ஆசையின்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலில் சென்னை மாநில கல்லூரியில் உதவி விரிவுரையாளராய் பணியை தொடர அடுத்தடுத்து மைசூர், கல்கத்தா, ஆக்ஸ்போர்டு என பம்பரமாய் சுழன்ற இவரது கல்வியாற்றலை பார்த்து பிரமித்து ஆந்திர பல்கலைக்கழகத்திலும் காசி இந்து பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தராய் திகழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் நேரு ரஷ்ய நாட்டின் இந்திய தூதுவராய் அழைப்பு விடுக்க அவரின் அழைப்பை ஏற்று தூதுவராய் பணியினை சிறப்பாக செய்தார். ஏழை, அடிமை, வறுமை என்பவனவற்றிற்கு அடையாளமாய் திகழ்ந்த இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த முதல் இந்திய தத்துவ ஞானியாகவும் உலகின் இரண்டாவது தத்துவ ஞானியாகவும் திகழ்ந்தார் இந்த டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர், இரண்டாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராய் திகழ்ந்தார். இவரின் பணியை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இவரது அஞ்சல் தலையை வெளியிட்டு இந்திய அரசு இவரை பெருமைப்படுத்தியது.
பதினேழு டாக்டர் பட்டங்களை பெற்ற பெருமை இவரை சாரும். இவர் மக்களால் ஆசிரியர் ஜோதி, தத்துவ மேதை, நல்லாசிரியர், ஆன்மீக ஞானி, நவீன ஆச்சாரியர் என அழைக்கப்பட்டாலும் இவருக்கு மேலே நாட்டவரும் பட்டம் கொடுத்து சிறப்பித்தனர். இவ் இத்தகைய சிறப்புமிக்க இவரின் பிறந்த நாளையே ஆசிரியர் தினமாக கொண்டாடி நாம் இன்று மகிழ்கின்றோம். தன் பிறந்த நாளை கொண்டாட வந்த மா மாணவர்களிடம் என் பிறந்த நாளை நான் கொண்டாடினால் அது சரியாகாது, இந்த பாரே கொண்டாடட்டும் என்று ஆசிரியர் தின விழாவாக கொண்டாட அழைப்பு விடுத்தார். அதன்படியே நம்முடைய அரசும் ஒவ்வொரு செப்டம்பர் ஐந்தாம் நாளும் ஆசிரியர் தின விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆசிரியர் தின விழாவின் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மாணவர்களை சிற்பங்களாய் உயரிய பணியினை உண்மையோடு செய்யும் ஆசிரியர்களை கண்டுபிடித்து தேசிய நல்லாசிரியர், மாநில நல்லாசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி இந்திய அரசு சிறப்பித்து வருகிறது. குப்பையை கோபுரத்தில் உயர்த்தி அழகு பார்க்கும் ஆசிரியர்கள், கலங்கரை விளக்காய் திகழ்பவர்கள் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறி நன்றியோடு என் ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.